Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்கே இருபத்தி ஏழாவது Draw. guessing பார்க்குறதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாகவே நம்ம ஒரு சூப்பராக ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியிலிருந்து இன்றைக்கி தேதி ஒரு பதிமூணு வரைக்கும் நல்ல ஒரு வின்னிங்கு, தொடர்ச்சியாக ஒரு டூ டிஜிட் வின்னிங் வாங்கியிருக்கோம். த்ரீ டிஜிட் நமக்கு போர்டில் டைரெக்டாக வின்னிங் வாங்கியிருக்கோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், ஃப்ரண்ட் நம்பர் தெளிவாக இல்லை, லாஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு. செகண்ட் ட்ரையல் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு. இந்த ஐநூற்றி எண்பத்தி நாலுக்கு எப்போதும் போல் டூ டிஜிட் எண்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் நாலாம் நம்பர் மட்டும் ஸ்ட்ராங்காக அனலைன் பண்ணியிருந்தோம். ச பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு கிடச்சிருக்கும். நமக்கு ஜீரோவுக்கு பதிலாக அஞ்சு வந்துருச்சு, இல்லைனா ஒரு ஃபோர் டிஏ வின்னிங் இருந்திருக்கும் நாலு நம்பர் பேரில். ஸோ இரநூத்தி எண்பத்தி நாலுக்கு பிசி பாஸு. ஸோ நீங்கள் ஒரு வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி பண்ணி புக்கிங்கில் ஜாயின் பண்ணுறவங்க கூட புக்கிங்கில் ஜாயின் பண்ணிக்கட்டும். ஏன்னா நமக்கு வீடியோ வந்து போடுறது அதில் நமக்கு வியூஸே பாருங்கள். நம்ம இவ்வளோ வின்னிங் தொடர்ச்சியாக வின்னிங் கொடுக்குறோம், பட் வியூஸே இல்லை. நம்ம கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா நீட்டாக எட்டு பேர் கொடுக்குறோம், அதில் ஒரு வின்னிங் இருக்குது. தொடர்ச்சியாக பாருங்கள். அதுக்கு முன் நேற்றும் பார்த்தீங்கன்னா நமக்கு எண்பத்தி ஏழு வின்னிங் வாங்கியிருந்தோம், எண்பத்தி ஏழு பேர் கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு மிஸ்ஸிங்கு, ஆனால் வீடியோ போடலை. இப்போ எட்டாம் தேதி பாருங்கள், நம்ம வீடியோ போட்டிருந்தோம் டபுள் எயிட் ஜீரோ, அதுலேயும் வின்னிங் வாங்கியிருந்தோம். அதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, இதுக்குமே நம்ம பத்தொன்பது தொண்ணூத்தொம்பது குரூப்பில் குரூப்பில் கொடுத்துருந்தோம். தொடர்ச்சியாகவே டூ டிஜிட் வின்னிங் வாங்கிட்டே இருக்கிறோம். ஸோ உங்கள் வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். இல்லைன்னா நமக்கு புக்கிங் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக குரூப்பில் நமக்கு வீடியோ இல்லாத போது நம்ம குரூப்பில் கொடுத்துருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட நம்ம கொடுக்குற நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்கே இருபத்தி ஏழாவது draw. Four D number D number பாருங்கள், நம்மளோட கெஸிங்ஸில் ஜீரோ கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் ஒன்று வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. D number zero. ஏ போர்டில் ஆறு நாலு ஏழு, பி போர்டில் ஆறு நாலு ஏழு, சி போர்டில் ஆறு நாலு ஏழு. ரிப்பீட்டட் நம்பர் இன்றைக்கி ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக அனலைன் பண்ணுறேன். உங்கள் கெஸிங்ஸில் நாலாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஆறாம் நம்பர் ஆல் போர்டில் ஓகேங்களா, சிங்கிள் நம்பராக கொடுக்க சொல்கிறதுனால நான் கொடுத்துருக்கேன். ஆறா ஆறாம் நம்பர். பாக்ஸு பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி ஏழு ஒரு பாக்ஸும் பாக்ஸும் அறநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒரு பாக்ஸும் கொடுக்குறோம். அறநூற்றி நாற்பத்தி ஏழு, அறநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஏபிசிஏசி பாருங்கள், அறுபத்தி நாலு நாற்பத்தாறு, அறுபத்தி ஏழு எழுபத்தாறு, நாற்பத்தேழு எழுபத்தி நாலு, தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது. ஒரு எட்டு பேர் பண்ண பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லா மூணு போர்ட்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னு வச்சிங்களேன், ஆறாம் நம்பர் அப் அண்ட் டவுனில் எதுலேயும் மிஸ் ஆனாலும் இந்த ஏசி இதில் ஏலையும் சிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் பெண்டிங்கில் அதிகபட்சம் பெண்டிங்கில் போய்டும். அதனால் நான் சப்போர்ட் எடுத்திருக்கேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
ஆறு நாற்பத்தி ஏழு ஆறு நாற்பத்தொம்போது பாக்ஸு. சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க ஆறு தொண்ணூற்றி மூணு ஒரு நம்பரும், முந்நூற்றி அறுபத்தி நாலு அறநூற்றி முப்பத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தி ஆறு இந்த ஒரு அஞ்சு நம்பர் சப்போர்ட்டில் டேரெக்டாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸோட அந்த நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் சப்போர்ட்டில் எடுக்க. நான் கொடுத்துருக்க நம்பர் ஆறு நாற்பத்தேழு ஆறு நாற்பத்தொம்போது பாக்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏபிசிஎஸ்சியில் அறுபத்தி நாலு நாற்பத்தாறு அறுபத்தேழு எழுபத்தி நாலு நாற்பத்தேழு எழுபத்தி நாலு தொண்ணூத்தாறு அறுபத்தி ஒன்பது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம kl கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேரெக்டாகவே நமக்கு டியரில் வந்துருந்துச்சு. டேலே நம்ம ஜஸ்ட் மிஸ் தான். நானூற்றி ஒன்று கொடுத்துருந்தோம், நானூற்றி ரெண்டு வந்துருந்துச்சு. அதே மாதிரி all board நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது முதல் சொல்ல நல்ல வின்னிங்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுத்துருங்க. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டியது அது மட்டும்தான். ஏன்னா வியூஸும் இல்லை, நம்ம அது வீடியோ போட்டு நமக்கு இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுக்கிறோம். பட் அது குரூப்பில் நமக்கு அந்த இமேஜில் நீட்டாக கொடுத்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? Okay friends, thank you, all the best friends.